வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 5 February post market போட்டு பார்த்துடலாம். இந்த பட்ஜெட்ல இருந்து Market வந்து எஸ்டர்டே வரையும் நல்ல வாலட்டிலிட்டி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து Market வந்து ரெஸ்ட் எடுத்துருக்குது. ஓகேங்களா? அதாவது டெய்லியுமே வாலட்டிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா Market டும் ரெஸ்ட் எடுக்கணும்ல. அதாவது Market ரெஸ்ட் எடுக்கணும் மீன்ஸ் வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்ல. அதனால இன்னைக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துருக்குது Market. பட் அப்போ வந்து மைனஸில் தான் Market வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டே என்னுடைய Nifty யோடைய ட்ரெண்ட் லைன் ஒன்று ட்ரா பண்ணியிருந்தேன். அந்த 23,800ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து அந்த 23,800 வந்து பிரேக் பண்ண கிடையாது. லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸில் ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகேங்களா? அதாவது நாளைக்கு வந்து நமக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி Nifty இருக்குது. ஃப்ரைடே அன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய மானிட்டரி பாலிசி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நாளும் வந்து வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து Market வந்து ரெஸ்ட் எடுத்துருக்குது அப்படின்னு தான் நாம் நினச்சிக்கணும். ஓகே, இன்னைக்கு post market report, Nifty, bank Nifty support and resistance, FIs index ஃபியூச்சரில் வந்து ஆஸ் ஆஃப் now என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market ட்டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி. டவ் வந்து 0.3%, S&P 500 0.72%, Nasdaq 1.5% around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஃப்ளாட்டாக இருந்துச்சு. சைனீஸ் Market ஹேங்செங் 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஷாங்காய் இண்டெக்ஸை பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் ஒன் வீக் வந்து ஹாலிடே. அதாவது ஜனவரி 27லேருந்து எஸ்டர்டே 4th February வரையுமே வந்து ஹாலிடே. அங்கே வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக ஒரு வாரம் லீவ் விட்டுட்டாங்க. ஒரு வாரம் லீவ் விட்டு இன்றைக்கி தான் வந்து ரெஷ்யூம் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து 0.5% அரௌண்ட் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. கிஃப்ட் Nifty காலையில் 40 to 50 points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 23,800, 750, 800. ஸோ இதுக்குள்ளவே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு ஒரு 2, 2.15 வரையுமே. அதுக்கப்புறமா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஒரு 50 பாயிண்ட் இறங்கிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 2 மணி இந்த லெவல்லேருந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆச்சு. பேங்க் Nifty எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. பேங்க் Nifty தான் வந்து இன்னைக்கு அதிகமாக ரெஸ்ட் எடுத்துருக்குது.
50,400, 50,300, 50,400 இதுக்குள்ளவே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 0.4% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 312 பாயிண்ட்ஸு, 78,271ல செட்டில் ஆயிருக்குது. Nifty 0.18% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 43 பாயிண்ட்ஸு, 23,696ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து க்ளோசிங் பேசிஸ் பார்க்கும்போது கால் சைடு வந்து OpenInterest ரொம்பவும் ஹெவியாக ஆட் ஆகிருக்குது. 23,700, 750 and 800 காலில் OpenInterest வந்து அதிகமாக ஆட் ஆகிருக்குது. நாளைக்கு என்ன அப்படிங்கிறது இன்றைக்கே வந்து ஸ்லைட்லி வந்து ஒரு இண்டிகேட் பண்ணிக்குது. சப்போஸ் நாளைக்கு வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த 23,700 கால் ஆப்ஷனில் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. இவங்கெல்லாம் வந்து டே Market ஏற போகுதுடா அப்படின்ட்டு உளுந்தடிச்சு போய் அந்த பொசிஷன் வந்து ஸ்கொயர் அப் பண்ணுவாங்க. ஃபர்தராக வந்து மறுபடியும் வந்து ஒரு நல்ல ரேலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து என்னுடைய கணிப்பு தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஒருவேளை டவுன்லேயே ஓப்பன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த 23,700 காலில் வந்து OpenInterest இன்னமும் வந்து ஹெவியாக ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid and small cap 0.5% to 1.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து எஃப்எம்சிஜி கண்டினியூவாக தேர்ட் ஸ்ட்ரைட் செஷனாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 1.5%. நெஸ்ட்லே, ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஐடிசி இது எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகே, இதுதான் போஸ்ட் மார்க் போட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுடைய ஜாக்வார் லேண்ட் ரோவர் அதனுடைய சேல்ஸ் ஃபிகர் வந்துருக்குது. அதுவும் வந்து பார்க்கும்போது 2.3% டவுனில் தான் வந்துருக்குது. அதாவது இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது 6,010 யூனிட் சேல் ஆயிருக்குது. இப்போ வந்து 5,872 யூனிட் வந்து சேல் ஆயிருக்குது. ஸோ 2.3% டவுனில் தான் வந்து சேல்ஸ் வந்துருக்குது. தங்கமயில் ஜுவல்லரி இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 12% அரௌண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆல்மோஸ்ட் டபுள் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது. 28 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட்டு குவார்டர் இதே ஃபினான்ஸ் இயரில். இப்போ வந்து 48 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தது வந்து இந்தியா வந்து சைனா வந்து பீட் பண்ணியிருக்குது world biggest gold jewellery consumer in 2024 அப்படின்ட்டு. ஸோ கன்சியூமர்ஸ் வந்து அதிகமாக வந்து டாமினேட் பண்ணிக்கிறாங்க 2024, அதாவது லாஸ்ட் இயரில். அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது எலான் மஸ்க் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து யூஎஸ்ல வந்து மீட் பண்ணுறதா ஒரு பிளான் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு ஒரு நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா. Rupee வந்து இன்னைக்கு 87.34ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல் டைம் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
டாலர் இண்டெக்ஸ் 108 அரௌண்டில் இருக்குது. US 10 year bond yield 4.51ல வந்து செட்டில் ஆகுது. இதுதான் வந்து இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வெனஸ்டே நைட்டு, அதாவது 8:30 PMக்கு யூஎஸ்ஏலேருந்து ISM services data வருது. தேர்ஸ்டே ஈவினிங் 5:30 PMக்கு பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதாவது 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு ஃபோர்காஸ்ட் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது வந்து 4.75%, இப்போ வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் கட் பண்ணாங்கன்னா 4.5% வரும் அப்படின்ட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து எஃப்ஐஸ் என்ன பொசிஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மண்டே வந்து 90% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க. டியூஸ்டே வந்து Market ஒரு ஸ்ட்ராங் ரேலி வந்துச்சு. இதில் வந்து 6% அவங்க வந்து ஷார்ட்டை வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதாவது டியூஸ்டே க்ளோசிங் பேசிஸ் வந்து பார்க்கும்போது 84% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வெனஸ்டே டேட்டா இன்னைக்கு நைட்டு 8 o'clock 9 o'clock தான் வரும். அது முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு என்னோட டெலிகிராம் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த டேட்டாவை வந்து மார்னிங்கே டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடும் போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து 50 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து ஸ்லைட்லி நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு ஒரு தடவை நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா எஃப்ஐஸ் வந்து எஸ்டர்டே வந்து பை பண்ணியிருந்தாங்க. 23 நாள் கழித்து எஸ்டர்டே வந்து பையிங்கில் வந்திருந்தாங்க. அதே மாதிரி டொமஸ்டிக் வந்து 35 நாள் கழித்து எஸ்டர்டே வந்து செல்லிங்கில் வந்துருந்தாங்க. இன்னைக்கு டேட்டா இன்னும் அப்டேட் ஆகலை. இந்த வீடியோ நான் வந்து 6:10க்கு வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எதுவும் அப்டேட் ஆகலை. ஓகே, எனிவே Nifty யோடைய இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த லெவல்லேருந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பல. 23,800. இந்த 23,800ங்கிறது நான் எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஒரு கிராஸ் ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணி அதனுடைய டாப் வந்து 23,800 அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா புல்ஸ் வந்து டாமினேட் கண்டினியூவாக பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் இன்றைக்கே வந்து திரும்பி இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஓகேங்களா? பட் வொலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது இப்போ ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறது 23,690 அரௌண்டு. 23,700 காலில் OpenInterest வந்து 1.29 க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு வந்து பார்க்கும்போது 23,500ல் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது.
அதே மாதிரி பாருங்கள், 23,700 750 கால்லையும் 23,800 கால்லையும் வந்து OpenInterest increase ஆயிருக்குது. ஸோ நியர்பை ஸ்ட்ரைக்கில் ஒரு 50 பாயிண்ட்ஸ் கேப்லேயே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து OpenInterest increase ஆயிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலோ இல்லை ஒரு 50 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆனாலோ இந்த 23,700 காலில் வந்து OpenInterest இன்னமும் வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? Which means Market இல் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போஸ் ஹையில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த 23,700 கால் வந்து ரைட் பண்ணவங்களுக்கு ட்ரபுள் ஆகிடும், சம் ஷார்ட் கவரிங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ OpenInterest நாளைக்கு வந்து இம்பார்ட்டண்ட் ரோலாக இருக்கும் வீக்லி எக்ஸ்பைரியில். பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,200லேருந்து 50,250 இதுதான் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து 49,900 தென் 49,700. ஓகேங்களா? அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து நல்லாவே ஏறி இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா லைக் 47,850 வந்துருக்குது. ஸோ நல்லாவே ரேலி வந்துருக்குது. அதாவது 2500 பாயிண்ட்ஸ் அரௌண்டு வந்து ரேலி வந்துருக்குது. அதனால் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா 49,500 கூட வரலாம். எது எப்படி இருந்தாலும் ஆர்பிஐயோடைய பாலிசி தான் வந்து டிசைட் பண்ணும். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,200, 49,900. ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 50,500. ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் அதாவது எஸ்டர்டே போட்டிருந்த அந்த கிராஸ் ட்ரெண்ட் லைனு, இந்த லைனை வந்து அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகாத அப்படியே வந்து இறங்கி இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிற லெவல் தான் சப்போர்ட்டு 23,700. 23,700 அதுக்கு கீழே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 23,600 தென் 23,500. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஹை தான் 23,800. அந்த லெவலுக்கு மேலே போச்சுன்னா ஃபர்தராக வந்து நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.